Unlock your child's potential at S V High School, where learning meets excellence. Enroll now. Wonder Bar Studios Dhanush தயாரித்து இயக்கும் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.
முருகருக்கும் சிவராத்திரிக்கும் எதுவும் தொடர்பு இருக்கா சார்?
mahashivratri வந்து சிவபெருமானுக்கு மட்டும் கிடையாது, முருகருக்கும். ஏனால் எப்படி திருவண்ணாமலையில் ஏற்றப்படக்கூடிய தீபம் வந்து சிவபெருமானுக்கு கிடையாது, முருகருக்கு தான் அப்படின்னு சொல்லி ஒரு புராதன கால வரலாற்று உண்டு. நான் என்ன சொல்லுவேன்னா, சிவன் வேற முருகர் வேற கிடையாது, ரெண்டு பேருமே ஒன்று தான். நீங்கள் சிவபெருமான் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா சிவபெருமானுக்கு ஆதியும் கிடையாது, அந்தமும் கிடையாது, தோற்றமும் கிடையாது, மரமும் கிடையாது. அந்த சிவபெருமான்கிட்டருந்து உருவான ஒரு முருகர்ன்றனால ரெண்டு பேருமே பிரித்து பிரித்து பார்க்க முடியாது. நீங்கள் பாம்பன் சுவாமிகள் எழுதின முதல் பாடல் இருக்குல்ல, அவர் முருகனுக்காக பதிமூணு வயசுல ஒரு பாடல் எழுதுறாரு. அதுலேயே என்ன சொல்றாரு, முருக சிவன் ஒரு வார்த்தை சொல்றாரு. நல்லா கேட்டுங்க, சிவமுருகன் சொல்ல முருக சிவன்றார். ஏன்னா சிவபெருமானே கந்தபுராணத்துல சொல்றாரு, என்னிலும் உயர்ந்தவன் நீ அப்படின்னு தான் சொல்றாரு. மற்ற எந்த நாளையும் ஒருத்தர் வழிபாடு பண்ணலை, எந்த தெய்வத்தையும் கும்பிடலை அப்படின்னு கூட இந்த சிவராத்திரி அன்னைக்கு கண்ணு முழிச்சு இறைவனை வழிபட்டா அவனுக்கு மோட்சம் கிடைக்கும், அவனோட ஊழ்வினை கர்மவினை மாறுன்றது நம்பிக்கை. நம்பிக்கை தாண்டி இது பெரிய உண்மையும் கூட. எப்படி சிவன் கோவிலில் சிவபெருமானுக்கு நாலு கால பூஜை நடக்குமோ அதே மாதிரி பழனிமலை நடக்குது. ஸோ இது இது ஒரு வார்த்தை போதும். நீங்கள் ம முருகர் வேற சிவன் வேற கிடையாதுன்றதுக்கு இந்த ஒரு சம்பவம் போதும். சரி, பழனியில் மட்டும் தான் நடக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருத்தணியில் மகா சிவராத்திரி அன்னைக்கு ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேகம் பண்ணுறாங்க. திருச்செந்தூரில் இதே மாதிரி நாலு கால பூஜை நடந்து நைட்டு நட திறந்திருக்கும் முருகர் கோவிலில். மலேசியா பத்துமலையிலும் இதே மாதிரி மகா சிவராத்திரி அன்னைக்கு முருகர் வழிபாடு நடந்திருக்கு. இது எல்லாமே இறைவன் சொல்லாமல் தெய்வ சக்தி நடத்தாமல் நடத்தவே முடியாது. சிவபெருமான் அருவமாக இருக்காரு, உருவமாக இருக்காரு, எங்கும் நிறைந்து இருக்காரு. ஆனால் அவர் ஒரு வடிவாக மாறினது வந்து இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு தான் சொல்கிறாங்க. லிங்கமாக இருந்தால் சிவபெருமான், உருவமாக இருந்தால் முருகர். இதுதான் நான் முருகர் ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்ச மிகப்பெரிய விஷயம். ஒரு உன்னதமான தேன், ஒரு நல்ல தேன் வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுங்க யாரால முடியுதோ. இப்போ நான் இவ்வளோ சொல்கிறேன், நானே இது வரைக்கும் அபிஷேகத்துக்கு வந்து பால் தான் வாங்கி கொடுத்துருக்கேன் தவிர தேன் வாங்கி கொடுத்ததில்லை. இந்த சிவராத்திரி கண்டிப்பாக வாங்கி கொடுக்கணும், முருகருக்கும் வாங்கி கொடுக்கணும் என்ன இருக்குது. இதே தியானத்தில் இன்னைக்கு காலையில் வந்து ஊற்றுறதா தேன் வாங்கி கொடுத்தா கண்டிப்பாக அந்த.
ibc Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட முருகர் சம்பந்தப்பட்ட, முருகர் அனுபவம் சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்களை பேசுவதற்காகவும் பகிர்ந்து கொள்வதற்காகவும் முருக பக்தர் Jayam S K Gopi sir நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கங்கம்மா. எல்லா புகழும் முருகனுக்கு.
சார், நம்ம வந்து பாம்பன் சுவாமிகள் ஐயாவுடைய அந்த குடை, அவருடைய வீடு, அதுக்கு போயிட்டு வந்த உங்களுடைய அனுபவத்தை பத்தி எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்துக்கிட்டீங்க. அது நம்ம நேயர்கள் மத்தியில ஒரு பெரும் வரவேற்பை பெற்று நிறைய பேர் வந்து இந்த தகவலை பகிர்ந்து கொண்டதற்காக நன்றி அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுக்கு உங்களுக்கு இந்த நேரத்துல ibc Bakthi நேயர்கள் சார்பா ஒரு மனமார்ந்த நன்றி சொல்லிக்கிறோம் சார்.
ரொம்ப சந்தோஷமா அல்ல. அதுக்கு வந்து நம்மளுக்கு இறைவன் கொடுப்பனை கொடுத்ததே ஒரு பெரிய அதிசயம்.
நன்றி.
ஏன்னா பிறப்பன் வலசையில் இருக்கிறவங்களுக்கே அந்த ஒரு வீடு தெரியாமல் இருந்துச்சு. நம்ம நேர்காணல் வந்ததுக்கப்புறம் நான் முன்கூட்டியே அதை பதிவு செய்யலை. நான் அவர் தயாரிப்பாளர்கிட்ட சொல்லியிருந்தேன், சார் உங்கள் நேர்காணல் எப்போ வருதோ அப்போ தான் நான் அந்த படம் பதிவு பண்ணுவேன், ஏன்னா அப்போ தான் அந்த கனெக்ட் ஆகும் மக்களோட, முன்னாடியே போட்டாலும் அது தெரியாமல் போய்டுன்ட்டு. பிறப்பன் வலசை பகுதியில் இருக்கிறவங்களுக்கே பாம்பன் சாமி வீடு தெரியாமல் நம்ம பேட்டி வந்ததுக்கப்புறம் போய் நேராக போய் பார்த்துருக்காங்க. அங்கேயும் அந்த குடை விளக்கெல்லாம் எடுத்து காட்டுறாங்க. அது தொட்டு பார்க்குறதே ஒரு பெரிய புண்ணியம் தான். அதில் ஒரு விஷயத்தை பதிவு பண்ண மறந்துட்டேன். எனக்கு பின்னாடி வந்து ஒரு ஒரு டேபிள் மாதிரி இருந்து படம்லாம் வச்சுருப்பாங்க. அதுதான் பாம்பன் சாமி அவர் பயன்படுத்தின கடைசி கட்டில். அதுதான் அந்த கட்டில் தான் அவர் பயன்படுத்தின, அது வச்சுருக்காங்க. அப்புறம் தான் எனக்கு சொன்னாங்க, இது உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டோம், இதையும் சேர்த்து சொல்லுங்கன்னாங்க. நீங்கள் பாம்பன் சுவாமிகள்னு ஆரம்பித்ததுனால அதுவும் பதிவு பண்ணிட்டேன்.
சார், நீங்க வந்து mahashivratri பத்தின பல விஷயங்களை எங்க கூட பகிர்ந்துக்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. எங்களுக்கு என்ன சந்தேகம்னா, நீங்க தீவிர முருக பக்தர். mahashivratri யை பத்தி பேசுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா முருகருக்கும் சிவராத்திரிக்கும் எதுவும் தொடர்பு இருக்கா சார்?
கண்டிப்பாக இருக்குங்கம்மா. இந்த நேர்காணல் வந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி பல தடங்கல்கள், அது வந்து தயாரிப்பாளர்கள் தெரியும். கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வாட்டி நேர்காணல் வச்சு வச்சு இன்றைக்கி ஞாயிறு அன்றைக்கி அதிகாலையில் இந்த படப்பிடிப்பு எடுக்கிறோம். ஆனால் இந்த நேர்காணல் வச்சதே வேறு ஒரு விஷயத்துக்காக தான். கொடைக்கானல் முருகரை பற்றியும் திருவண்ணாமலையில் நடந்த ஒரு அதிசயத்தை பற்றியும் சொல்கிறதுக்காக தான். ஆனால் இதுக்கு நடுவில் நடந்த அதிசயங்கள்ல அந்த பழனியில் நான் இரவு தங்கினது, எடப்பாடி மக்கள் கூட போய் அங்கே வழிபாடு செஞ்சது, அதுக்கு அதுக்கு தொடர்ச்சியோடு எங்கே வருது இந்த உத்தரவு அப்படின்னா, mahashivratri வந்து இது பழனி மலையில் தோன்ற விஷயம்தான். அதுக்கப்புறம் தான் இந்த விஷயத்தை பதிவு பண்ணுன்னு சொல்லி கேட்டது. mahashivratri வந்து சிவபெருமானுக்கு மட்டும் கிடையாது, முருகருக்கும். ஏனால் எப்படி திருவண்ணாமலையில் ஏற்றப்படக்கூடிய தீபம் வந்து சிவபெருமானுக்கு கிடையாது, முருகருக்கு தான் அப்படின்னு சொல்லி ஒரு புராதன கால வரலாற்று உண்டு. நான் என்ன சொல்லுவேன்னா, சிவன் வேறு முருகர் வேறு கிடையாது, ரெண்டு பேருமே ஒன்று தான். தாயும் பிள்ளையானாலும் வாயும் வயிறு வேறுன்னு சொல்லுவாங்கல்ல, ஆனால் இது சிவனுக்கும் முருகனுக்கும் பொருந்தாது, ரெண்டு பேருமே ஒன்று தான். நீங்கள் சிவபெருமானையும் சரி முருகனையும் சரி பிரிச்சே பார்க்க முடியாது. ஏன்னா இவரோட நீங்கள் அது இன்னும் ரொம்ப டீப்பாக போனீங்கன்னா வந்து முருகர்கிட்டருந்து உருவா சிவபெருமான்கிட்ட உருவானவர் தான் முருகர், ஒளியிலேருந்து வந்தவர் தான் முருகர். இப்போ வந்து நான் ஒன்று சொல்கிறேன், இந்த உலகம், இந்த பூமி இருக்கு இல்லைங்கம்மா, இந்த பூமி எங்கே எதில் உருவாச்சு?
அண்டத்துல உருவாச்சு.
அண்டத்துலேருந்து எப்படி உருவாச்சு? நீங்கள் ரொம்ப டீப்பாக போனீங்கன்னா சவுண்ட் அண்ட் லைட்டில் உருவாச்சுன்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு உருவானது லைட்டு, அதுக்கப்புறம் தான் சவுண்டு. ஒளியிலேருந்து தான் உருவாச்சு. அந்த ஒளியிலேருந்து உருவானது தான் முருகர். அதனால தான் கலியுக தெய்வம் கந்த பெருமான்னு சொல்லி கிருபானந்த வாரியாரே சொன்னார். அப்போது நீங்கள் சிவபெருமான் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா சிவபெருமானுக்கு ஆதியும் கிடையாது, அந்தமும் கிடையாது, தோற்றமும் கிடையாது, மரமும் கிடையாது. அந்த சிவபெருமான்கிட்டருந்து உருவான ஒரு முருகர்ன்றனால ரெண்டு பேருமே பிரித்து பிரித்து பார்க்க முடியாது. நீங்கள் பாம்பன் சுவாமிகள் எழுதின முதல் பாடல் இருக்குல்ல, அவர் முருகனுக்காக பதிமூணு வயசில் ஒரு பாடல் எழுதுறாரு. அதுலேயே என்ன சொல்கிறாரு, முருக சிவன் ஒரு வார்த்தை சொல்கிறாரு. நல்லா கேட்டுங்க, சிவமுருகன் சொல்ல முருக சிவன்றார். ஏன்னா சிவபெருமானே கந்தபுராணத்தில் சொன்னார், என்னிலும் உயர்ந்தவன் நீ அப்படின்னு தான் சொல்கிறார். ஸோ இங்கே mahashivratri ஏன்டா முருகரோட தொடர்புன்னு சொல்லி ரொம்ப இந்த முருகர் ஆராய்ச்சியை தேடி போகும் பார்த்தீங்கன்னா, mahashivratri வந்து சிவபெருமானுக்கு மட்டும் கொண்டாடப்படுவது அல்ல, முருகருக்காகவும் கொண்டாடப்படுவது. எல்லா ஆறுபடை கோவில்களிலும் சிவ mahashivratri வழிபாடு நடக்குது. அப்போ இது எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இதை சொல்லணும்னா அதுக்கு முன்னாடி நம்ம பழனி மலையோட போகணும். அதுக்கு முன்னாடி சிவராத்திரி அப்படின்னு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா மொத்தம் ஐந்து சிவராத்திரிகள் இருக்குது. மாத சிவராத்திரி, மகா சிவராத்திரி, யோக சிவராத்திரி, பட்ச சிவராத்திரி, நித்திய சிவராத்திரி. இந்த ஐந்து வகைகளில் ரொம்ப ரொம்ப உன்னதமானது என்பது mahashivratri. இந்த மகா சிவராத்திரினாலே மங்களமான இரவு என்ன, மங்களமான இரவுன்று புராதன காலங்களில் ஒரு விஷயம் சொல்கிறாங்க. மற்ற எந்த நாளையும் ஒருத்தர் வழிபாடு பண்ணலை, எந்த தெய்வத்தையும் கும்பிடலை அப்படின்னு கூட இந்த சிவராத்திரி அன்னைக்கு கண்ணு முழிச்சு இறைவனை வழிபட்டால் அவனுக்கு மோட்சம் கிடைக்கும், அவனோட ஊழ்வினை கர்மவினை மாறுன்றது நம்பிக்கை. நம்பிக்கை தாண்டி இது பெரிய உண்மையும் கூட. அப்போது இந்த mahashivratri எப்படி எனக்கு இந்த காணொலியில் சொல்லணும் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம பழனிக்கு நான் இரவு தங்கினதை பற்றி சொல்லணும். அது அடுத்த இதில் கூட டீட்டெயிலாக சொல்கிறேன். அப்போது நைட்டு வந்து அந்த பழனியில் எடப்பாடி மக்களோட இரவு தங்குறேன். நான் தங்குறது எங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஆனந்த விநாயகர் ஏற்ற மாதிரி படுத்துட்டேன். நான் அந்த பழனியில் ஒரு வாட்டி கூட முருகர் முன்னாடி அழுதுடக்கூடாது, ரொம்ப எமோஷன் ஆகிடக்கூடாதுன்ற ஒரு முடிவோடு தான் நான் மேலேயே ஏறுறேன். எந்த சூழ்நிலையும். ஏன்னா அவர் அது அந்த அந்த கோயிலுக்கு போகணும், கிளம்பி ட்ரெயினில் போகும்போது கூட சரி, பழனி முருகரை பார்க்கறதுக்கு முன்னாடியும் சரி, அந்த இதெல்லாம் என்னால் எமோஷன் கட்டுப்படுத்தவே முடியல. நம்மளுக்கு என்னை விட சிறந்த முருக பக்தர் இருக்கான், எத்தனையோ உன்னதமான முருகர் இருக்கான், கால் தூசிக்கு சமம். ஏன் முருகர் நம்மளுக்கு இதை கூப்பிட்டாரு? ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தேடினோமே, அதனாலயா இல்லை எதனால் நம்மளை இந்த இடத்துக்கு வர வச்சார்? ஏன்னா ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஏன் இந்த எடப்பாடி மக்களுக்கு மட்டும் ரொம்ப சிறப்பு, இப்போ ஏன் மட்டும் அவங்க நைட்டு தங்குறேன்? நான் பல இதை தேடி கண்டு தேடி படிச்சிருக்கேன், தேடி கண்டுபிடிச்சி சில விஷயங்களை உணர்ந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது நம்மளை ஏன் கூப்பிட்டாரு, அப்போ தேடினதா இப்போ தேடி அப்படின்னு இருக்கும்போது தான் அன்றைக்கி நைட்டு இந்த mahashivratri பற்றி ஒரு டாபிக் வருது. அதுக்கப்புறம் நான் வந்து பன்னெண்டரை மணிக்கு படுத்துட்டு திரும்ப நாலு மணிக்கு நான் எழுந்துக்கிறேன். எழுந்ததுக்கப்புறம் சரி கொஞ்ச நேரம் உட்காந்து நம்ம ப்ரேயர் பண்ணுவோம். எல் எல்லாரும் தூங்குறாங்க. பழனி மலையே அவ்வளோ சப்தமாக அமைதியாக இருக்குது. மூணு ஐம்பதுக்கு நான் உட்காந்து அங்கே மெடிடேஷன் பண்ணும்போது தான் அப்போ தான் எனக்கு ஒருத்தர் முன்னாடி நாள் ஒரு விஷயத்த சொல்லிட்டு போகிறார். mahashivratri இந்த ரெண்டு நாள் மட்டும்தான் இங்கே வந்து பழனியில் வந்து முருக பக்தரை விடுவாங்க. ஒன்று இந்த எடப்பாடி மக்கள் தங்குற நாள் அன்றைக்கி, அதுக்கப்புறம் mahashivratri அன்னைக்கு பூஜை நடக்கும். ஆனால் இப்போ வந்து கோவிடுக்கு அப்புறம் நிறைய ரூல்ஸ் மாறிடுச்சுன்றப்போ பழனி மலையில் ஆறு கால பூஜை நாலு கால பூஜையும் வந்து முருகப்பெருமான் நடக்குது. எப்படி சிவன் கோவிலில் சிவபெருமானுக்கு நாலு கால பூஜை நடக்குமோ அதே மாதிரி பழனி மலை நடக்குது. ஸோ இது இது ஒரு வார்த்தை போதும். நீங்கள் ம முருகர் வேறு சிவன் வேறு கிடையாதுன்றதுக்கு இந்த ஒரு சம்பவம் போதும். சரி, பழனியில் மட்டும் தான் நடக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருத்தணியில் mahashivratri அன்னைக்கு ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேகம் பண்ணுறாங்க திருத்தணியில். அப்படியே நீங்கள் கட் பண்ணிங்கன்னா திருச்செந்தூரில் இதே மாதிரி நாலு கால பூஜை நடந்து நைட்டு நட திறந்துருக்கும் முருகர் கோவிலில். திருச்செந்தூர் முருகர் கோவில் நட திறந்துருக்கு. அப்போது முருகர் வேறு சிவன் வேறு கிடையாது. இதுதான் கலியுகத்தில் மிகப்பெரிய சாட்சி. சரி, இங்கே நம்ம ம மலேசியா பத்து மலையிலையும் இதே மாதிரி mahashivratri அன்னைக்கு முருகர் வழிபாடு நடந்திருக்கு. இது எல்லாமே இறைவன் சொல்லாமல் தெய்வ சக்தி நடத்தாமல் நடத்தவே முடியாது. அப்போ ஆறு படையிலையும் ஒரு ஒரு சிறப்பு இருக்குது mahashivratri அன்னைக்கு. சரி, இதை தாண்டி ஏன் நம்ம வடபழனி முருகர் கோயில் எடுத்துங்க. நான் இத்தனை வருஷத்துல தெரியாத ஒன்று சொல்கிறேன். mahashivratri அன்னைக்கு வடபழனி கோயில் திறந்துருக்கோம். ஆனால் நான் என்ன நினச்சிட்டு இருந்தேன் பார்த்தீங்கன்னா, அங்கே உள்ள சொக்கநாதர் இருக்கார், சிவபெருமானுக்கு தான் பூஜை நடக்குன்னு பார்த்தீங்கன்னா இவருக்கு எப்படி நடக்குதோ அதே மாதிரி நாலு கால பூஜையும் வடபழனி முருகர் நடக்குது. ஸோ இதுதான் மகா சிவராத்திரிக்கும் முருகனுக்குள்ள மிகப்பெரிய தொடர்பு. mahashivratri அன்னைக்கு எல்லாரும் நம்ம சிவன் கோயிலை தானே தேடி போவோம். ஆனால் சிவன் வேற முருகர் வேறு கிடையாது. இந்த mahashivratri தினத்தில் தான் சிவபெருமான் உருவமாக இருந்து லிங்கமாக மாறினாங்கன்றாங்க. சிவபெருமான் அருவமாக இருக்கார், உருவமாக இருக்கார், எங்கும் நிறைந்து இருக்கார். ஆனால் அவர் ஒரு வடிவாக மாறினது வந்து இந்த mahashivratri அன்னைக்கு தான் சொல்கிறாங்க. லிங்கமாக இருந்தால் சிவபெருமான், உருவமாக இருந்தால் முருகர். இதுதான் நான் முருகர் ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்ச மிகப்பெரிய விஷயம். அப்போ இந்த mahashivratri விஷயத்த சொல்லணும். mahashivratri அன்னைக்கு சிவபெருமானை வழிபடுறது எவ்வளோ புண்ணியமோ அதே சமயத்தில் முருக பக்தர்கள் சேர்ந்து முருகனையும் வழிபடுங்க. அப்போது எல்லா கோவிலையும் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலையோ இல்லை முருகர் கோயிலையோ இல்லை பெரிய பெரிய புராதன கோயிலையோ இப்போ திருச்செந்தூரம் நடக்குதுன்னா கண்டிப்பாக மக்கள் போவாங்க. அப்படி போகும்போது அந்த அந்த இறைவனுக்கு அபிஷேகத்துக்கு உங்களால் முடிஞ்சால், இப்போது நான் கர்ம ஆராய்ச்சியில் ஒன்று கண்டுபிடிச்சேங்கம்மா. எனக்கு தெய்வ குழந்தைகள் படிக்கிற பள்ளியிலேருந்து ஒன்று ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் எனக்கு இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் தெரியும், நீங்கள் எல்லா தானமும் எல்லாராலையும் செஞ்சிட முடியும். அரிசி தானம் செஞ்சிடலாம், பால் தானம் செஞ்சிடலாம், வஸ்திர தானம் செஞ்சிடலான்றப்போ இனிப்பு சம்மந்தப்பட்ட தானம் வந்து எல்லாரையும் செய்யவே முடியாது. நீங்கள் ஒரு வெல்லம் வாங்கி கொடுக்குன்னு நினைங்களேன் கோயிலுக்கு, அவ்வளோ சீக்கிரத்தில் உங்களால் முடியவே முடியாது. எத்தனையோ தடங்கள் வரும். ஒரு இனிப்பு சம்மந்தமான ஒரு விஷயம் நீங்கள் கோயிலுக்கு செய்கிறீங்க, இல்லை ஒரு சர்க்கரை வாங்கி கொடுக்குறீங்க, ஒரு கரும்பு வாங்கி கொடுக்குறீங்கன்னு எல்லாராலையும் முடியவே முடியாது.
ஏன் சார் அது அதுக்கு பின்னாடி இருக்க காரணம்?
அது மிகப்பெரிய கர்மவினை மாற்ற ஒரு சூட்சம் இருக்குது, அதில் ரகசியம் இருக்குது. அதான் பிரபஞ்ச ரகசியம். நீங்கள் ஒரு இனிப்பு உங்ககிட்ட கொடுத்தா எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க. ஏன் எல்லா ஜோதிடர்களும் சில ஞானிகளும் வந்து குழந்தைங்களுக்கு சாக்லேட் கொடுங்க, கோயிலில் ஏன் பொங்கல் பிரசாதமாக கொடுக்கறதுக்கு எடுத்துகிட்டு வந்தாங்க? எல்லாத்துக்கு பின்னாடி இந்த ரகசியம் இருக்குது. நீங்கள் இனிப்பு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் தானமாக கொடுக்குறீங்களோ, நீங்கள் எவ்வளோ மோசமான ஊழ்வினை கர்மம் வந்தாலும் அந்த இனிப்பு எப்படி இனிப்பாக இருக்கும், அது மாதிரி உங்கள் வாழ்க்கை இனிப்பாக மாறும். அப்போ தெய்வ குழந்தைகள் படிக்கிற பள்ளியிலேருந்து சார் அவங்க ரொம்ப தயங்கி கேட்குறாங்க. நான் சொன்னேன், எத்தனையோ வாட்டி சொல்லிட்டேன், அம்மா தயங்காதீங்க, எனக்கு முருகர் கொடுத்த இதுதான். நான் வந்து நடுவில் வந்து ஒரு கோவில் சம்மந்தம் உதவி கேட்கும் கூட, ஐயா உங்கள் கோவிலுக்கு எப்படியாவது ஒரு ஆள் கிடச்சிருவாங்க, ஆனால் முருகர் எனக்கு கிட்ட பண்ணி இந்த தெய்வ குழந்தைங்களுக்கு பண்ணுன்ட்டு இவங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், இவங்களை பற்றி வெளியிலையும் தெரியாது, நீங்கள் இதை பண்ணுங்க, எனக்கு சப்போஸ் முருகர் உத்தரவு கொடுத்தாலும் நான் கண்டிப்பாக செய்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்ககிட்ட நான் சொல்ல தயங்கி கேட்காதீங்கன்னா அப்போ அவங்ககிட்ட சக்கரை கேட்குறாங்க. சரி, இந்த சக்கரை நம்ம வாங்கி கொடுக்க வேண்டாம், எனக்கு அந்த வசதி இருக்குது, வாங்க கேட்குறப்போ கொடுக்குற வசதி இருக்குது. யாராவது ஒரு பக்தர் யாராவது ஒருத்தரை வாங்கி கொடுக்க வைக்கணும், கண்டிப்பாக அவங்க முருக பக்தியில் முருக சக்தியில் ஒரு உன்னதமான ஒரு ஆளாக இருக்குன்றப்ப எனக்கு பழனிவேல்னு ஒருத்தர் ஞாபகம் வர்றாரு. அதான் பாருங்கள், இறைவன் இறைவனோட தான் முருகர் வந்து இங்கே இருக்கிற பக்தருக்கு எங்கேயோ ஒருத்தர் மூலியமாக நல்லது செய்கிறார்ல. அப்போ அந்த பழனிவேலை தொடர்பு கொண்டு, பழனி எனக்கு ஒரு உதவி பண்ணுங்க, இந்த மாதிரி இந்த இடத்துல தெய்வ குழந்தைகள் படிக்கிற பள்ளியில் சர்க்கரை கேட்குறாங்க, உங்களால் முடிஞ்சால் வாங்கி கொடுங்க, முடியலனாலும் சொல்லுங்கன்னு அண்ணன் வாங்கி கொடுத்துறேன்னு சொல்லிட்டார். சரி போய் இவரு போய் வாங்கி கொடுத்தேன்னு பார்த்தா அவரோட ஊழ்வினை கர்மவினை எவ்வளோ புண்ணியமாக இருந்தால் பாருங்கள். அடுத்த நொடியே கார் எடுத்துட்டு கிளம்பி நேராக அங்கே போயிட்டார். அங்கே போயிட்டு நான் சர்க்கரை வாங்கியும் கொடுத்துட்டு, நான் ஒரு வாட்டி மட்டும் தான் வாங்கி கொடுங்கன்னு. அவர் அதுக்கப்புறம் போயிட்டு அங்கே மாதம் மாதம் உங்களுக்கு எப்போ சக்கரை வேணாலும் என்கிட்ட கேளுங்க, இது மட்டும் இல்லாமல் வேறு எந்த உதவினாலும் செய்யுங்கன்னா அவர் முருக பக்தி கிடைச்ச ஒரு உன்னதமான பரிசு தான் இது. அப்போது இந்த இனிப்பு கொடுக்குற அவருக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஒன்று நடந்திருக்கும், நடக்க போகுது, நடக்கும் உறுதி அப்படின்னு இருக்கும்போது நீங்கள் அந்த அபிஷேகத்துக்கு தேன் இருக்குல்ல, நீங்கள் நாலு கால பூஜையில் கண்டிப்பாக ஒரு அபிஷேகம் தேன் அபிஷேகம் பண்ணுவாங்க. ஸோ முருக பக்தர்களாக இருக்கட்டும் சிவபக்தர்களாக இருக்கட்டும், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு உன்னதமான தேன், ஒரு நல்ல தேன் வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுங்க. எல்லாரும் தேன் வாங்கி போய் கொடுத்து எல்லாருக்குமே போகணும் அப்படின்னு மாறுற விதி இருந்தாலும் கண்டிப்பாக மாறும். யாரால முடியுதோ, இப்போ நான் இவ்வளோ சொல்கிறேன், நானும் இது வரைக்கும் அபிஷேகத்துக்கு வந்து பால் தான் வாங்கி கொடுத்துருக்கேன் தவிர தேன் வாங்கி கொடுத்ததில்லை. இந்த சிவராத்திரி கண்டிப்பாக வாங்கி கொடுக்கணும், முருகருக்கும் வாங்கி கொடுக்கணும் என்ன இருக்குது. இதே தியானத்தில் இன்றைக்கி காலையில் வந்து உத்தரவு தேன் வாங்கி கொடுத்தா கண்டிப்பாக அந்த தேன் எவ்வளோ இனிமையாக இருக்கோ, எவ்வளோ தூய்மையாக இருக்கோ, அதே மாதிரி வாழ்க்கையும் மாறும். இது இதுதான் மகா சிவராத்திரிக்கும் முருகனுக்கும் உள்ள மிகப்பெரிய தொடர்பு. இது சொல்லணுன்றதே எனக்கு அங்கே பழனியில் தான் வருது. அது பழனியில் அந்த ஆறு நாலு கால பூஜை வந்து நடந்து அதுக்கப்புறம் நடை சாத்தி பள்ளியறை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்ப காலைல திறந்து ஆஸ் யூஷுவல் போகிறாங்க.
இதை விட வந்து பெரிய உதாரணம் வேணாம். சிவன் வேறு முருகர் வேறு கிடையாதுன்னு சொல்கிறதுக்கு.
mahashivratri வந்து சிவபெருமானுக்கு உகந்த நாள் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியும். ஆனா வந்து mahashivratri அன்னைக்கு சிவபெருமானை வணங்குவதோடு சேர்த்து முருகப்பெருமானையும் வணங்குங்கள், அது முருகப்பெருமானுக்கும் உகந்த நாள் அப்படிங்கறத வந்து பல உதாரணங்களோடும் பல கோவில்களோடும் சம்பந்தப்படுத்தி சொன்னீங்க. அது மட்டும் இல்லாம mahashivratri அன்னைக்கு முருகப்பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் அந்த நாலு கால பூஜையில ஒருவேளையாவது தேன் வாங்கி கொடுங்க. உங்களுடைய வாழ்வின் ஊழ்வினை எல்லாமே தீர்ந்து உங்களுடைய வாழ்க்கை அந்த தேன் மாதிரி இனிப்பான ஒரு விஷயமா மாறும் அப்படிங்கிற ஒரு அருமையான விஷயத்தை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்திருக்கீங்க. நிச்சயமா இதை பார்த்து கொண்டிருக்கின்ற நேயர்கள் mahashivratri அன்னைக்கு இந்த விஷயங்களை எல்லாம் செய்து அந்த சிவபெருமான் முருகப்பெருமானினுடைய அருளை பெறுவார்கள் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றிங்க. எல்லா புகழும் முருகனுக்கு.
Unlock your child's potential at S V High School, where learning meets excellence. Enroll now. Wonder Bar Studios Dhanush தயாரித்து இயக்கும் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.